இனிமேல் இந்த டிவி எவனுக்குமே கிடைக்க கூடாதுடா.
ப்ரோ ப்ரோ ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரோ, 15,000 ரூபா கொடுத்து டிவி வாங்கினேன் ப்ரோ, ஒன்றுத்துக்குமே ஆகலை.
என்ன ப்ரோ அவசரப்பட்டு கொளுத்தி போட்டீங்க? வா, உங்களுக்கு ஒரு சூப்பரான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். ப்ரோ, என்ன ப்ரோ டிவியை கொளுத்துறீங்க, குப்பையில தூக்கி போட்டுருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா 2000 கொடுக்குறாங்க, 3000 கொடுக்குறாங்க, 1000 கொடுக்குறாங்க, 500 கொடுக்குறாங்க, 250 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த டிவிலாம் வந்துட்டு வாங்குனீங்கன்னா தயவுசெய்து குப்பையில தான் போடணும், இல்லைன்னா என்ன மாதிரி எரிச்சு தான் போடணும். 15 ரூபா 20 ரூபா கொடுத்து 32 இன்ச்சு வாங்குறதுக்கு நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் 7999 32 இன்ச்சு இருக்கு. இல்லை எனக்கு அது கம்மியாக வேணும்னா 24 இன்ச்சு ஃப்ரேம்லெஸ் டிவி உங்களுக்கு வெறும் 6500 வந்து இருக்கு பிரதர்.
சரி ப்ரோ, இப்போ டிவி இந்த பிரைஸ் கொடுக்குறீங்க, ஓகே. டிவிக்குலாம் என்ன மாதிரியான வாரண்டி கொடுத்துட்டு இருக்கீங்க? ஏன்னா இப்போ வாரண்டி இல்லாத நிறைய பக்கம் பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு.
ஆமா பிரதர், கண்டிப்பா. இப்போ நான் ஒன்று சொல்ல போனா எப்படி தெரியுங்களா, டிவி வாங்குறவங்க கூட பாக்குறவங்க கூட டிவி வாங்குறவங்க அதிகமாயிட்டாங்க, சரிங்களா? இப்போ என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி, மொத்தம் 3 வருஷம் வாரண்டி தர்றேன் நான்.
மொத்தம் 3 வருஷம். 3 வருஷம் வாரண்டியோட டிவி ஷோரூம் மட்டும் கொடுக்காம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு இருக்கேன். திருப்பூர் இருக்க பிரீசா டிவி ஷோரூம் தான் இருக்கும். இன்னைக்கு என்னென்ன டிவி என்ன பிரைஸ் கொடுக்குறோம் அப்படி கம்ப்ளீட்டாக பார்த்து போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் பண்ணா சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட என்ன மாதிரி சைஸ்ல டிவி இருக்கு?
பிரதர், நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்போ வந்து தீபாவளி முடிஞ்சிருச்சு, பொங்கல் முடிஞ்சிருச்சு, நியூ இயர் முடிஞ்சிருச்சு, கிறிஸ்மஸ் முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனா பிரீசால ஆஃபர் மட்டும் முடியவே முடியாது, முடியவே முடியாது.
முடியவே இல்லை.
அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதுதான். 32 இன்ச்சு 32 இன்ச்சு எடுத்துட்டீங்கன்னா 7999 ரூபா இந்த ஃப்ரேம்டு மாடல். இதுல இருந்து எனக்கு டாப் அண்ட் மாடல் தான் வேணும் அப்படின்னா 32 இன்ச்சு ஃப்ரேம்லெஸ் ஆண்ட்ராய்ட் டிவி எடுத்துக்கங்க, வெறும் 10,999 ரூபா தான்.
10,990 ரூபாய்க்கு ஆண்ட்ராய்ட் டிவி, கரெக்டுங்களா?
வெறும் 10,900, வெறும் ஆண்ட்ராய்ட் டிவி. இதுக்குள்ள உள்ள பார்த்தீங்கன்னா YouTube, Netflix, Hotstar, Amazon Prime எல்லாமே இருக்கு. நீங்க ஃபோன்ல இருந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல போனை ரிமோட்டா யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல டிவியை போனா யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல போனை டிவியை யூஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கங்க. இந்த டிவி எடுத்துட்டீங்கன்னா வெறும் 10,999. இல்ல எனக்கு இதை விட பெருசா தான் வேணும் அப்படின்னா 43 இன்ச் எடுத்துங்க பிரதர். 43 இன்ச்சுல ஃபுல் ஹெச்டி எடுத்துங்க. ஃபுல் ஹெச்டி எடுத்தீங்கன்னா வெறும் 14,999 தான்.
ப்ரோ என்ன ப்ரோ சொல்றீங்க? 5000 ரூபாய்க்கா?
வெறும் 14,999 தான். இல்ல எனக்கு ஃபுல் ஹெச்டி வேணாம், எனக்கு ஃபுல் ஹெச்டி பிளஸ் தான் வேணும் அப்படின்னா இதுல வந்து 3D கூட சப்போர்ட் ஆகும். இந்த 3D class போட்டு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க.
ஓ, என்ன கிளாஸ் ஜோப்பில் வச்சு
பிரதர், இந்த 3D TV எடுத்துட்டீங்கன்னா இங்க பாருங்க, இங்கிருந்து பார்த்தாலே நம்ம வந்துட்டு தேட்டர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 3Dயோட பாப்பீங்க. இங்கிருந்து பார்த்தாலே நம்மளுக்கு கை கெட்டுற மாதிரியே இருக்கும். இந்த இதை எடுத்துட்டீங்கன்னா வெறும் 17,000 ரூபா. இல்ல எனக்கு 17,000 ரூபா தான்.
17,000 ரூபா.
இல்ல எனக்கு 3Dலே வந்துட்டு எனக்கு 4K தான் வேணும், எனக்கு வாய்ஸ் கனெக்ஷன் பண்றதா வேணும் அப்படின்னா இந்த டிவி எடுத்துங்க வெறும் 21 ரூபா. 4K TV வெறும் 4K TV.
21,000 ரூபா, கரெக்டுங்களா? 4K TV.
நான் வெளியே பார்த்துக்கிட்டீங்கன்னா 4Kல வந்து 45 ரூபா, 35 ரூபா எல்லாமே சொல்லுவாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 29 ரூபா. இந்த செல்லோட திக்னஸ் பார்த்தீங்க, இந்த செல்லோட திக்னஸ் நம்ம டிவியே இருக்கும் பாருங்க. இங்க பிரதர்,
என்னங்க ஐஃபோனோட திக்னஸில் டிவியே இருக்கு.
இங்க பாருங்க, அவ்வளவுதான் நம்ம டிவியோட திக்னஸே தான். இது OLED model frameless டிவின்னு சொல்லுவாங்க. 43 இன்ச்சில் வெறும் மூணே மாடல் தான். 15, 17, 21. இதுக்கு என்னென்ன ஃப்ரீ வரும்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஸ்டெபிளைசர் வந்துடும், வால் மவுண்ட் வந்துடும், ஃப்ரீ டெலிவரி வந்துடும், ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் வந்துடும், மினி சவுண்ட் பார் வந்துடும். அதுவும் இல்லாமல் எனக்கு 43 இன்ச்சில் LG model web OS TV தான் வேணும் அப்படின்னா இந்த டிவி நோட் ஃப்ரீயாக வந்துடும் பிரதர். அது 24,999 ரூபாய்க்கு 43 இன்ச்சு வெப் OS TV எடுத்துட்டீங்கன்னா இந்த டிவி யூனிட் உங்க வீடு தேடி வரும் பிரதர்.
ப்ரோ, அந்த டிவி யூனிட் தனியாக எடுத்தவே 5000 10,000 வந்துருமே பிரதர்.
பிரதர், அதெல்லாம் வெளி மார்க்கெட்ல நம்ம கிட்ட அந்த பேச்சே கிடையாது, ஆஃபர் மட்டும் தான், சரிங்களா?
ஓகே,
வெறும் 25,999 கொடுத்தீங்கன்னா இந்த டிவி யூனிட்டோட உங்க வீட்டுக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அது என் பொறுப்பு பிரதர், சரிங்களா?
ஒரு கரெக்டுங்களா?
இந்த டிவி யூனிட் வந்துட்டு நம்ம டிரான்ஸ்போர்டேஷன்லாம் கொண்டு வருவோம். அது எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். அது நம்ம கஸ்டமர் நேரில் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கலாம். அது இந்த 43 இன்ச் பார்த்தீங்கன்னா 15, 17, 21, 25. இல்லை எனக்கு 50 இன்ச் தான் வேணும் அப்படின்னா இந்த 50 இன்ச் எடுத்துக்கங்க.
25. பாருங்க, வளைச்சு வளைச்சு டிவி வச்சிருக்காங்க.
பிரதர். இது வந்துட்டு நார்மலில் வந்துட்டு என்னமோ 10க்கு 16 ரூம்ல அதெல்லாம் வச்சு கிடையாது. நம்ம ஷோரூம்ல வச்சிருக்கோம். லைவ் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்க வந்து சோஃபாலாம் போட்டிருக்க, நீங்க உட்காந்து பார்த்து நீங்க டிவி புக் பண்ணிட்டு போங்க. இல்லை எனக்கு பிடிக்கலன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. நீங்க வெளி மார்க்கெட்ல 15 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா கொடுத்து நீங்க ஏமாறதுக்கு பதிலாக நீங்க பிரீசாக்குள்ள ஒரு டைம் என்டர் ஆயிட்டாலே நம்மளோட வாரண்டி, நம்மளோட எக்ஸ் இது எல்லாமே சேர்த்து நீங்க கண்டிப்பா எங்கிட்ட தான் வாங்கிட்டு போவீங்க. இந்த 50 இன்ச் டிவி எடுத்துட்டீங்கன்னா வெறும் 24,999 பிரதர்.
ப்ரோ, எனக்கு 50 இன்ச் டிவிலாம் நார்மலாக ஒரு நல்ல பிராண்டட் ஷோரூம் எடுத்தோம் அப்படின்னா அங்கே கூட 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறது இல்லை. ஆனால் அதோட ப்ரைஸே வந்து பார்த்தா 35,000 ரூபாய் எடுக்க முடியாதுங்க.
ஆமா பிரதர், 35,000 ரூபா. ஆனால் நம்ம கிட்ட பொறுத்த வரைக்கும் பிரீசாலன்னு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டரோட கொடுத்துட்டு இருக்கோம். ரெஜிஸ்டர் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவர்மெண்ட் ரெஜிஸ்டரோட தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே ISO certificate எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. இந்த 50 இன்ச் எடுத்துட்டீங்கன்னா வெறும் 24,999. இல்லை எனக்கு இன்னும் அப்டேட்டாக தான் வேணும், எனக்கு வெப்ஓஎஸ் டிவி வேணும் அப்படின்னா 29 பிரதர். வெப்ஓஎஸ் டிவி நீங்க பின்னாடி ரிமோட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தாவே எல்ஜின்னு தான் இருக்கும்.
29.
நம்ம எல்ஜி வெப்ஓஎஸ் டிவி 29.
ஓஹோ,
இல்லை எனக்கு கூகுள் டிவி தான் வேணும்னா ஒரு 1000 ரூபா ஜாஸ்தி கொடுங்க. வெப்ஓஎஸ்க்கும் கூகுளுக்கும் சில பேர் சொல்லுவாங்க வெப்ஓஎஸ் வாங்கினா கூகுள் நல்லா இருக்காது, கூகுள் வாங்கினா வெப்ஓஎஸ் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டுமே எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி தான். 29, 30 சரிங்களா? வெப்ஓஎஸ் 1000 ரூபா தான் டிஃபரெண்ட் பிரதர்.
ஒரு 1000 தான் டிஃப்ரென்ஸு.
நீங்க சில பேர் வந்துட்டு வெப் ஓஎஸ்க்கு எடுக்கிறதுக்கு பதிலாக கூகுளுக்கு இது பண்ணுவாங்க. ஆனால் நம்மகிட்ட எதுவுமே அப்படிலாம் கிடையாது. வெப் ஓஎஸ் நல்லா இருக்கும், கூகுள் நல்லா இருக்கும், ரெண்டு கண்ணு மாதிரி தான் சரிங்களா? அப்படியே பாருங்க, அந்த ரிமோட் தான் இது பாருங்க, வெப் ஓஎஸ் ரிமோட்டு இதுதான் பிரதர்.
ஓ,
நீங்க இது அப்படியே நான் வந்துட்டு எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதை கூகுள் லென்ஸ்ல போட்டு பாருங்க. இது வந்துட்டு எல்ஜியோட மாடல் தான் ஒரு இந்த ரிமோட்டு சரிங்களா?
எல்ஜி தான் கரெக்டுங்களா
எல்ஜியோட தான். இங்க பாருங்க, web OS TV full and full இங்க பாருங்க Web OS.
ப்ரோ? நீங்கள் டிவி வச்சிருக்கிறோட டிவி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிற விதம் ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்குங்க.
ஆமா பிரதர், இங்க பாருங்க, ரிமோட்டை நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டா எல்ஜியா அப்படியே பாருங்க.
பாருங்க, இருங்க இருங்க, ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன். எல்ஜி, ஆமாங்க,
மக்களுக்கு இது வந்து தெளிவாக இது வந்துட்டு இது பண்ணணும். சில பேர் வந்துட்டு வெப் வாய்ஸ் நார்மல் 4K டிவின்னு சொல்லி வெப் வாய்ஸை செல் பண்ணுவாங்க. தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க. நான் குப்பையில கொளுத்தி அந்த தீயை கொளுத்தி போட்ட மாதிரி தான் நீங்கள் வந்து டிவி வாங்குனீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் சொல்கிறேன் 15 ரூபா, 25 ரூபா. நான் இந்த டிவி வெப் வாய்ஸ் 25 ரூபா சொன்னா வெளி மார்க்கெட் 35 ரூபா சொல்லுவாங்க. தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க. பிரீசாக்குள்ள ஒன் டைம் விசிட் பண்ணுங்க. நீங்க அட்லீஸ்ட் ஒரு 24 இன்ச் நாள் எடுத்துட்டு போவீங்க. அதுக்கு நான் கேரண்டி. ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி.
கேரண்டி கரெக்டுங்களா?
இப்போ 50 இன்ச் வரைக்கும் பார்த்துட்டோம்.
சர்வீஸ் வாரண்டி ரெண்டுமே.
எனக்கு 55 வெப் வாய்ஸ் வேணும் அப்படின்னா 55 வெப் வாய்ஸ் பிரதர் 39,000 ரூபா.
பிரதர் என்ன ப்ரோ கிளாரிட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குங்க பாருங்க.
இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கிளாரிட்டி. இந்த தண்ணி இதுல இருந்து இந்த பச்சை கலரு, இந்த நேச்சுரல் எல்லாமே வந்துட்டு இதுல பாத்தீங்கன்னா 5 லட்சம் டு 6 லட்சம் கலர் சப்போர்ட் பண்ணிருக்கு பிரதர்.
ஓ, கலர் சப்போர்ட் பண்ணிருக்கு கரெக்டுங்களா?
கலர் சப்போர்ட் பண்ணிட்டு 5 லட்சம் டு 6 லட்சம் கலர் சப்போர்ட் பண்ணிருக்கு
டிவியோட பேனல்லாம் எப்படிங்க, என்ன மாதிரி பேனல் இதெல்லாமே?
பிரதர். இது எல்லாமே ஐபிஎஸ் பேனல் தான்.
ஐபிஎஸ் பேனல் தான் கரெக்டுங்களா?
இது எல்லாமே ஐபிஎஸ் பேனல் தான். உங்களுக்கு பிளஸ் A+ grade வந்துட்டு யூஸ் பண்ணியிருப்போம். இதில் வந்துட்டு ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, 2 வருஷம் service warranty, YouTube, Netflix, Hotstar, Amazon Prime, அதுவும் இல்லாமல் டிவிலேருந்து கனெக்ட் பண்ணிக்கலாம், ஃபோன்லேருந்து டிவி கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இங்கே ஒரு ஹாலில் இருக்கீங்க, எனக்கு வந்து டிவி வந்துட்டு ஃபோனில் கனெக்ட் பண்ணி நான் பெட்ரூம் போகிறேன்னா நீங்கள் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கூட பண்ணிக்கலாம். இதில் ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு நாள் யூஸ் பண்ணலாம 10 நாள் யூஸ் பண்ணாதான் இந்த டிவியோட ஃபியூச்சர்ஸே உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கு பிரதர்.
வெப்ஓஎஸ் டிவியில் வெறும் 39,000 கொடுங்க. எனக்கு வெப்ஓஎஸ் வேணா, நார்மல் 55 ஆண்ட்ராய்டு 4K வேணும் அப்படின்னா வெறும் 34,999 பிரதர்.
செம்ம கிளாரிட்டியாக இருக்குது. அது என்ன பிரதர் டிவி? அது எங்கே இருக்குது?
55 இன்ச்சு.
55 இன்ச் கரெக்டுங்களா?
55 இன்ச்சு. அப்படியே இங்க வாங்க. எனக்கு நார்மல் ஆண்ட்ராய்டு 4K போதும், எனக்கு வெப்ஓஎஸ் வேணாம்னா இந்த 4K TV எடுத்துங்க. வெறும் 34,999 ரூபா. அதுக்கு என்ன ஃப்ரீன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா stabiliser, wall mount, mini sound bar, 3D glass, wall mount, free installation, free delivery, இந்த ஃப்ரீ ஹம்போட.
ஹம்புனா இது இந்த டிவி யூனிட் இதா?
அதாவது இந்த ரெண்டு பாக்ஸ், இந்த டிவி யூனிட்டோட சேர்த்து எல்லாமே உங்களுக்கு 34,999 ரூபாய்க்கு உங்க வீடு தேடி வரும். 55 இன்ச்சுக்கு டிவி வாங்கினா உங்களுக்கு எல்லாமே நாங்களே கொடுத்துக்கிறோம்.
அப்போ எதுவுமே வாங்க தேவையில்ல. டிவி வாங்கினா டிவி யூனிட் வரைக்கும் நீங்களே கொடுத்துருவீங்க.
65 இன்ச் அப்படியே வாங்க, அப்படியே இங்க பாருங்க,
ஆஹா, என்னங்க இது டிவியே இல்லை வேறு ஏதாச்சா?
அப்படியே இங்க பாருங்க. அப்படியே அந்த ஒவ்வொரு பபுள்ஸும் ஒவ்வொரு இதுவுமே வந்துட்டு கிளாரிட்டியாக இருக்குது.
வா,
வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படின்னு தெரியல, நேரில் வந்து லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. இந்த டிவி 65 இன்ச் டிவி வெப்ஓஎஸ் எடுத்துட்டீங்கன்னா வெறும் 49,999 பிரதர்.
49,990 ரூபாய்க்கு 65 இன்ச்சா?
65 இன்ச்சு. இந்த 65 இன்ச்சுக்கோட TV unit, stabiliser, wall mount, mini sound bar, wall mount, free delivery, free installation எல்லாமே டோட்டலாக எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி தரோம். வித் 3D கிளாஸோட. இதுக்கு வாரண்டி இருக்குது, ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி இருக்குது. வெறும் 49,999. எனக்கு 65 இன்ச் வேணாம், எனக்கு 75 இன்ச் தான் வேணும் அப்படின்னா அதுக்கு நம்மகிட்ட ஆஃபர் இருக்குது. இந்த பாருங்க, இதுதான் நம்மகிட்ட பிரீசாலே ஸ்பெஷலான டிவி 75 இன்ச்சு.
ப்ரோ என்ன ப்ரோ இது?
இதோட பிரைஸ் நான் சொல்லிடுறேன், வெறும் 89,999 பிரதர்.
89,990 ரூபாய் 75 இன்ச்சா?
ஆமா, மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 1.40, 1.30, 1.20. ஆனா நம்ம கிட்ட வெறும் 89,999. இதுக்கு என்னென்ன ஃப்ரீன்னு பாத்தீங்கன்னா இந்த டிவி யூனிட், இந்த லைட், இவ்வளோ பெருசு இந்த டிவி.
எது இவ்வளோ பெருசா? ஏங்க இதுக்கு டிவி வீடு தெரியா கட்டணும் மாட்டிருக்கீங்க. இவ்வளோ பெருசு
நம்ம கொடுக்கறது ஆஃபர் தான், ஆனா பெஸ்டா கொடுக்கணும்.
ஆஃபர் தான் கொடுக்கணும்.
அதான் இந்த டிவி யூனிட், இந்த லைட் செட்டிங், இந்த ஸ்பீக்கர் 5.1 ஸ்பீக்கரு, சவுண்ட் பாரு, இந்த 5.1 speaker, wall mount, stabiliser, free delivery, 3D glass எல்லாம் சேர்த்திய வெறும் 89,999 தான் பிரதர்.
ஸ்பீக்கருமா? ஆ, நார்மலாக இந்த டிவி தனியாக டிவி மட்டும் எடுத்து என்ன ப்ரைஸ் வரும் வெளியே?
டிவி மட்டும் எடுத்தீங்கன்னா அதான் 1.10, 1.20, 1.30, 1.40, அது மார்க்கெட் பிரைஸ் ஏறிட்டே இருக்கும்.
ஏறிட்டே இருக்கும்.
ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு ஏமாத்துவாங்க, தயவுசெய்து ஏமாறாதீங்க. நம்ம கிட்ட 89,999 ரூபா மட்டும்தான்.
ஓகே ஓகே, அதோடுங்க இந்த செட்டப்லாம் தனியாக பண்ணணும் என்ன ப்ரைஸ் வரும்? இந்த செட்டப் லைட்டோடையா?
செட்டப்பே எடுத்துட்டு இந்த லைட்டோடய கொடுத்துறேன் நான்.
லைட்டு, இந்த செட்டப்பு, இந்த ஸ்பீக்கர் 5.1 எல்லாம் சேர்த்து எவ்வளோ வரும்?
இந்த லைட் எல்லாமே செட்டப்போட வந்துட்டு 15 ரூபா வந்துடும் பிரதர்.
5,000 ரூபா வந்துடும்.
5,000 வந்துடும்.
நீங்கள் இப்போ டிவி விலையும் கம்மியாக கொடுத்து இது 5,000 ரூபாய்க்கு உண்டான பொருள் ஃப்ரீயாக தரீங்க.
டிவி விலையும் கம்மியாக கொடுக்கும். ஆமாம் பிரதர், அதான் பிரதர் பிரீசாவோட ஸ்பெஷல் ஆஃபரு.
சூப்பருங்க சூப்பருங்க. ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியுங்க, வந்து ஒரு டிவி ஷோரூமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த டிவியில் இருக்கிற ஆஃபர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேறு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
பிரதர் நான் எல்லாமே சொல்லிட்டேன். நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் 10 கடை 11 கடை ஏறி இறங்கிட்டு வாங்க. ஆனால் பிரீசாக்குள்ள ஒன் டைம் விசிட் பண்ணுங்க, நம்மளோட டிவி எடுத்துட்டு தான் போவீங்க. அட்லீஸ்ட் வந்து நீங்கள் வாங்கினாலும் பரவாயில்ல, பார்க்கறதுனாலும் வாங்க. மற்ற கடையில் பார்த்துட்டு நம்ம கடையில் வந்து பார்க்கறதுனாலும் வாங்க.
எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது, நான் அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாம் வாங்க. ஸோ வீடியோட ஃபேலோ பண்ணாங்க, வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது ப்ராப்பரான டிவி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
பிரதர் நாங்கள் 6 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். திருப்பூர்ல, கோயம்புத்தூர் நிறைய பக்கம் ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் வந்திருக்கு. ஆனால் நின்று பேசுறது பிரீசா தான் பிரதர்.
சார் கரெக்டுங்களா? எனக்கு கிட்டத்தட்ட 6 வருஷமா நிறைய டிவிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நாமளே நிறைய வருஷம் வீடியோ போட்டிருப்போம், எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டிவி வாங்கினா இந்த ஆஃபரில் மட்டும் இல்லாமல் வாரண்டி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஆஃபரோட, நல்ல விலையோட, நல்ல ப்ரைஸோட, வாரண்டியோட டிவி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம திருப்பூர் இருக்க பிரீசா டிவி யூனிட் வந்து வாங்க. ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு, எடுத்து தெரிஞ்சுக்கலாம். வாரண்டி பற்றி எனக்கு இன்னொரு வாட்டி தெள்ள தெளிவாக டீட்டெயிலாக சொல்லிருங்க பிரதர்.
பிரதர், ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி.
ஓகே.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டினா என்னன்னு கேட்பாங்க. மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் வந்தால் எது வந்தாலும் ஏற்றுக்குவேன். நீங்கள் டிவி வந்துட்டு இன்னைக்கு வாங்கி நாளைக்கு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா டிவி கொண்டு வாங்க, புது டிவி எடுத்துட்டு போங்க.
ஓ,
இதே 2 வருஷம் கழிச்சு டிவி கம்ப்ளைண்ட் ஆச்சு, ஒரு வருஷம் டிவி கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா டிவி எடுத்துட்டு வாங்க, புது டிவி எடுத்துட்டு போங்க. ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி. மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் வந்து எது வந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். பிசிக்கல் டேமேஜ் வந்து வாரண்டி கிளைம் ஆகாது.
ஆகாது, அது ஓப்பனாக சொல்லிடுறீங்க இல்லைங்களா?
ஆமா, இது ஓப்பனாக சொல்லிடுறோம்.
இன்னொரு டெலிவரி பற்றி சொல்லுங்க. நம்ம ஷோரூம் திருப்பூரில் இருக்குது. திருப்பூர்ல எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குது அதை சொல்லிடுங்க.
பிரதர், திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து பல் ரோடு வந்தீங்கன்னா, டீ கட்டி பங்க் ஸ்டாப்ல இருந்து உள்ள வந்தீங்கன்னா Gold king Vaikal thottam போட்டு நம்ம பிரீஷா இதே வச்சிருக்கோம். இல்ல கஸ்டமர் வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க, பிக்கப் அண்ட் ட்ராப் ஃப்ரீயாவே பண்ணி தர்றேன். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா டேரக்டா கஸ்டமர் வீட்டுக்கே போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு தான் கேஷ் வாங்கும்.
ஓ,
நீங்க நோ சார்ஜஸ், நீங்க எனக்கு டெலிவரி சார்ஜ் எதுவுமே கொடுக்க வேணாம்.
Cash on delivery.
Cash on delivery அவைலபிளா இருக்கு.
ஆனால் நோ Delivery charges.
No delivery charge. இல்ல எனக்கு கஸ்டமர் நீங்க வந்து எனக்கு ரேட்டு கம்மியா கொடுங்க, எனக்கு கொரியர் வச்சு கொடுங்க அப்படின்னா நாங்க அக்செப்ட் பண்ணவே மாட்டோம். வீட்டுக்கு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கேஷ் வாங்குவோம். இல்ல பிடிக்கல அப்படின்னா ரிட்டர்ன் எடுத்துட்டு போயிடுவோம். அதுக்கு நான் ஒரு ரூபா பைசா உங்ககிட்ட இருந்து வாங்க மாட்டேன்.
ஸோ டெஃபினட்டாக இதாங்க இந்த ஸ்பெஷலான ஒரு ஆப்ஷன் கூட. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இருக்கும். நிறைய டீ கடை இருக்குது. பட் ஆனால் இங்கே வந்து வாங்குற எல்லாத்துக்கும் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷனோட பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் டீ வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கான்டாக்ட் கொடுக்குற மார்க்கெட் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is best. Tata.